அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms Karaikudi. பதிவு தேதி மே 12, 2025. வழக்கம் போல் இன்றைய பொது உறவாக நாம் பண்ணைக்கு கொண்டு வந்திருப்பது இரண்டாம் ஈத்து தற்போது 8 மாதம் சினையை நிறைவடைந்து தோராயமாக 40 நாட்களுக்குள் கன்று ஈனும் தருவாயில் உள்ள 2 அடி 10 இன்ச் மட்டுமே உயரம் கொண்ட இரண்டாம் ஈத்து அழகிய சந்தன பிள்ளை குட்டை பசு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். மடிக்கூச்சமில்லாத நல்ல கைவளர்ப்புள்ள சாதுவான குணம் கொண்ட ஒரு பசு இது. இதனுடைய மடிக்காம்புகளுடைய விவரம் காட்டுறோம் பாருங்கள். 4 காம்புகளுமே சீரான அளவில், 4 காம்புகளுமே சுரப்பில் எந்தவித குறையும் இல்லாத நேரத்திற்கு கன்றுக்கு போக 1.5 லிட்டர் கறவைத்திறன் கொண்டுள்ள இந்த குட்டை பசுவை விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். உடல் கூச்சமோ மடிக்கூச்சமோ சிறிதளவும் இல்லை. அடுத்ததாக சுழி விவரங்கள் காட்டுறோம். நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. கொண்டையில் ஒரே ஒரு சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரே சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. உயரம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 2 அடி 10 அங்குலம் மட்டுமே. இதற்கு மேல் இந்த பசுவானது ஒரு மில்லி கூட வளராது. அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கம் காட்டுறோம் பாருங்கள். அதிலும் எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. ஆக புதிதாக ஒரு நாட்டுக்குட்டை பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கூட எந்தவித பயம் கூச்சமும் இல்லாமல் வாங்கக்கூடிய அளவில் சிறிய கொம்பு, நல்ல குணமான, நல்ல கை வளர்ப்புள்ள இந்த சினை பசுவை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய இறுதி விற்பனை விலையாக ரூபாய் 24,000 நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். இந்த பசு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி ஏற்படுத்தி தருகிறோம். நன்றி.